Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல மொச்சைக்காய் எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது எங்கள் அம்மா வீட்டு கழனியில் வந்தது, அம்மா கொடுத்து விட்டாங்க. ஒரு 2 கிலோக்கு அளவுக்கு இருக்கும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி வேக வைக்கலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை அலசி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பூச்சிங்க இருக்கும், தூசியெல்லாம் இருக்கும், அதனால தான் அலசிக்கிறோம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்க்கறதுக்கு பதிலாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு உரப்பு கம்மியாக இருக்கும், அதனால தான் இவ்வளோ சேர்க்குறேன். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் நம்ம எந்த அளவுக்கு எடுத்துருக்குறோமோ அதில் பாதி அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு 20லேருந்து 30 நிமிஷம் போல் வேக விட்டுக்கலாம். மொச்சக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி குண்டால வேக வைக்கும் பொழுது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குக்கரில் வேக வச்சோன்னா டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். 15 நிமிஷம் ஆயிருக்குங்க. ஒரு முறை இந்த காயை கலரி விட்டுடலாம். ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் ஒரு 15 நிமிஷம் இது வேகட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மொச்சக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. கிராம பகுதிகளில் இந்த மாதிரி மொச்சக்காய் வந்து அதிகமாக கிடைக்கும். சிட்டிலலாம் அதிகமாக கிடைக்காது. கடைகள் அப்படி கிடைச்சிச்சுன்னா நாட்டு மொச்சக்காய் இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா வெந்திருக்கு.
இந்த சீசனில் தாங்க இது கிடைக்கும். சீசன் கிடைக்கும் பொழுதே நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த காலத்துலலாம் இதுதாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalukku subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.